Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா regular basis. Number of posting எத்தனை அப்படின்னா எண்பத்தி நாலு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Place of posting all over India அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிசர்ச் ஆஃபீஸர் நேச்சுரோபதி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Deputy second deputy superintending archaeological architect ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Third deputy superintending archaeological engineering பதினஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த்து ப்ரொஃபஸர் கெமிக்கல் இன்ஜினியரிங் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Fifth scientific officer non destructive ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆறு assistant professor civil engineering construct construction management ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஏழு assistant professor civil engineering soil mechanics ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Eighth lady medical officer family welfare மூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Ninth scientist B forensic physiology ரெண்டு போஸ்டிங்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பத்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சேஃப்டி ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதினொன்று அசிஸ்டன்ட் மைனிங் இன்ஜினியரிங் மூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு அசிஸ்டன்ட் ரிசர்ச் ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதிமூணு senior assistant controller of mines ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதினாலு engineer and ship surveyor deputy director general technical ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு training officer except women training computer hardware and networking maintenance நாலு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதினாறு training officer except women training fitter இருபத்தொரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதினேழு training officer except women training mechanical diesel நாலு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு training officer except women training machinist அல்லது operator automatic machine tool or grinder ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பத்தொம்போது training officer except women training plumber மூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இருபது training officer except women training sewing technology நாலு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்று மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதா ஒன்பது போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு மெடிக்கல் ஆஃபீஸர் யுனானி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா, பிஇ முடித்தவங்க, பிடெக் முடித்தவங்க, எம்இ முடித்தவங்க, எம்டெக் முடித்தவங்க, எம்எஸ்சி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி அப்படின்னா, ரெக்யூர்மெண்ட் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக வேலைக்கு ஆட்களை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, பெண்கள், எஸ்டி, எஸ்சி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸு கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் மோடு ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மூலியமாக மாதிரியே யூபிஎஸ்சிக்கு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ஏற்கனவே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு டேரெக்டாக இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் யூபிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது க்ரியேட் பண்ணணும். அது க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.